எப்பா என்ன பாம்பா?
இவ்வளவு பண்றாங்க.
இப்படி பண்ணுவாங்க.
ஐயோ, இவ்வளவு ஏமா? நல்லா தானே இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ தீபாவளியை ஒட்டி நம்ம விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து பேச போறது விஜய் ஸ்டார்ஸ் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும்.
சார் நீங்களா? சார் என் பேர் பாலாஜி சார், உங்களோட பரம ரசிகன் சார்.
யாரை பார்த்த உடனேயும் டக்குன்னு போய் அவங்கள்ட்ட கை கொடுக்கணும் அப்படின்னு தோணுது.
மிஸ்டர் ரஜினி முருகன்,
இப்ப வா.
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்ல.
தோணுது.
மதுரை முத்து சார்.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே.
இங்க வர்ற வரைக்கும் கூட வெயிட் பண்ணல. நாங்க ரூம்ல இருக்கும் போது எங்க கிட்ட வந்து செல்ஃபிஸ் எடுத்துட்டாங்க.
டேய், செல்ஃபிங்கிறது இந்த மாதிரி குல்பிங்களோட உரச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
அவங்களுக்கு எங்களை எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு தூரம் சொல்லி கொஞ்சும் போது ரொம்ப
கொஞ்சம் போதா இவ்வளவு பண்றாங்க.
இப்படி பண்ணுவாங்க.
ஐயோ, இவ்வளவு ஏமா? இது என்ன முத்து?
அவரை நான் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்திருக்கேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அப்ப எப்படி இருக்காரோ இப்பயும் அப்படியே அதே பிசிக்ஸ்.
அவர் ஒரு பதினஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்காரு.
தனியா கொண்டு போய் வச்சு என்னை கிள்ளி கிள்ளின்னு கிழிஞ்ச மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
ஜோக்ஸும் அப்படியே இருக்கு.
ஆஹா, ஏன் முத்து?
ஆனா இப்படி பொம்பளை பிள்ளைய முன்னால என்ன கேவலமா பேசுனீங்க. உங்களுக்கு எனக்கு இருக்க அன்னோன்னிய கட்டாய்.
இப்போ ஒரு செக்மெண்ட். இந்த செக்மெண்ட் என்ன?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒரு விஷயம் இப்ப என் கைக்கு வரும். அந்த வந்தா தான் எனக்கே செக்மெண்ட் தெரியும். பந்தை வீசடா அப்ரசன்டிங்.
ஒரு கல்லெடு.
இந்தாங்க மாஸ்டர்.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
யாருக்கிட்ட உங்களுக்கு விருப்பப்படுற பரிசு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட தூக்கி போடலாம். அவங்க அதை பிடிச்சுப்பாங்க.
Success success captain success.
அவங்க கிட்ட போய் நீங்க அந்த தீபாவளி பரிசை வாங்கிக்கலாம்.
பங்கப்பிரி பங்கப்பிரி மணியாயி போச்சு. பங்கப்பிரி.
யாருக்கு பரிசு வேண்டுமோ வந்து வீசலாம்.
இதோ வந்துட்டேன்.
இந்த பொண்ணு ஆக்சுவலி கியூட்டா இருக்கா.
ஆ.
சோ அதனால வந்து இந்த பொண்ணை சூஸ் பண்ணேன்.
அட கன்றாவியே.
இல்ல ஒரு பொண்ணு கியூட்டா இருக்கிறதுக்காக கரெக்டா அவங்களுக்கு கொடுப்பீங்க. அவங்க வச்சிருக்க பரிசு கரெக்டா இருக்கும்.
கண்ணுக்கு பாக்கிறதுக்கு ரொம்ப பிளசண்டா இருக்காங்க.
இந்த கண்ணையெல்லாம் பார்த்து சொல்ல முடியாதுடா, மண்ணள்ளி தான் போடலாம். போடா.
ஐயோ.
சோ கிஃப்ட் வந்து பிளசண்டா சூப்பரா இருக்கும்ல.
செல்லம், கிஃப்ட்னு உள்ள வெறும் பேப்பர் சுத்தி வச்சிருப்பான். ஓல்டு ட்ரெண்ட்.
குடுக்க சொல்லுங்க.
குர்ரா, அவளுக்கு உரிமை இருக்கு.
பப்பர் மிட்டாய் வாங்கி சப்பி சப்பி சந்தோஷமா சாப்பிடு பாப்பா.
ரெண்டு பேருமா வா.
ரெண்டு பேரும் சேர்ந்து
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ஜோடியா மிஸ் ஆறீங்களா நீங்க?
ரெண்டு வெள்ளப்புறா ஜோடியா ஜொங்கின்னு பறந்து போகுது.
எப்படி பறந்து?
ஜொங்கின்னு.
பெருசா ஏதோ இருக்கப்போ.
போலீஸ்காரர் கண்டுபிடிச்சாரா?
எப்பா என்ன பாம்பா?
பாம்பா? ஏ ஏ பாம்பு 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 பாம்பு.
என்னது?
ஏண்டா ஏண்டா உள்ள என்ன வச்சு எனக்காக சொல்லலாம்ல?
சொல்லுங்கிற அப்ப சொல்லான்னா போஸ்டர் அடிப்பேன்.
எனக்கு ஒண்ணு புரியல, ஒரு ஐம்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றுல ஏன் பொம்பளை பிள்ளைய மட்டும் பள்ளியை பார்த்தா அவ்வளவு பயப்படுறீங்க?
இந்த பாயா இருக்கணும்டா.
விஜய் டிவி ரிப்பீட் பண்ணுவீங்கன்னு தெரியும்டா, ஆனா பள்ளி சீனையே எல்லாத்துலயும் வைப்பீங்களா?
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
வட போச்சே.
காலங்காத்தால வியாபாரத்துக்கு வர்றப்பெல்லாம் நாரப்பைய மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சுட்டு பேசுறவன்.
அண்ணன் மேல இருக்க பயம் போயிருச்சு, நாளைக்கு எங்கிட்ட தான் விசாரிக்க வருவாங்கன்னு உனக்கு தெரியும்.
ஓ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
ஏன் அப்படி புரியல? ஏன் அவருக்கு புரியல? என்ன ஓரமா இருக்கா?
சும்மா ஓரத்துல இருக்கேன் சார். ஈஸியா இருக்கு எனக்கு, எரி இருக்கு.
இவருடைய புத்தி கூர்மைக்கு போதி தர்மரே வந்து பொக்கே கொடுக்கலாம்ல.
பால் இப்படி கோனா கோபால்.
மதுர வீரன் தானே.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது. நீதான்
வந்த இடத்துல வர்றதா வரும்போதே யோசிக்கிறதா?
இல்ல சார், வந்த இடத்துல வர்றதா?
வந்த இடத்துல வர்றதா? வந்த இடத்துல வர்றதா?
அதுவா வருதுடா.
பத்துல ரெண்டு எடுக்கும், அது எடுக்காம போயிரும்.
ஓ, பரவாயில்ல சார், வெரி குட் சார்.
இன்னைக்கு ஏதோ மூணு எடுத்திருக்கு சார்.
இதுல இருந்து என்ன தெரியுது? தெய்வம் ஒண்ணு இருக்கு.
அடேப்பா அடேப்பா.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டே அவனை பத்தி குறிப்பா தம்பு விட தெரியாத தற்குறிடா அவன். அவனை பத்தி என்கிட்ட பெருமையா பேசுன.
சார் இது வந்து பிரைஸ் சார். அவர் ஒரு ஸ்டைல சர்ப்ரைஸ்.
ஏடா டேய், நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா? முப்பது நாற்பது வருஷமா இதையே பார்த்து பார்த்து தேஞ்சு போயிருக்கீங்களா?
பல பேரை வளர்த்திருக்கீங்களா கெடுத்திருக்கீங்களான்னு தெரியலையே.
அந்த அங்கிள் சொல்றது தான் சரி. நீங்க என்ன கெடுக்க பாக்குறீங்க. நான் இனிமே உங்க டியூஷனுக்கே வரல.
அல்வாவா?
இல்ல தீபாவளிக்கு வந்தா சார் முறையா பரிசு கொடுத்துருக்கான்.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
உங்களோட சப்போர்ட்டுக்கு, உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வாட்டி செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் போடுவேன். ஸோ வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.